அதனால் தான் சொல்லுகிறேன், வெற்றி என்பது எங்களுக்கு இன்னொரு ஆம்புலன்ஸா வழக்கமா கூட்டம் ஜாஸ்தி ஆயிருச்சுன்னா அது வரும். உள்ள ஆள் இருக்கான்னு பார்த்து அனுப்பிடுங்க. அது இருந்தா இன்னும் வேகமா வழிவிட்டு அனுப்புங்க, இல்லைனாலும் அனுப்பிடுங்க. ஏன்னா பேச விடாம சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க இங்க. இல்லைங்க, இது ஏதோ நான் அவமரியாதையா அதுல ஒரு நோயாளி இருந்தா இப்படி எல்லாம் பேசலாமான்னு நாங்க பார்த்திருக்கோங்க. பல ஆம்புலன்ஸ் இப்படி குறுக்கு நடுக்க விடுவாங்க. அதுவும் நாங்க எங்களுக்கு தெரு மூலைகள்ல தான் கொடுப்பாங்க கூட்டம் கூடுறதுக்கு. நல்லா கூடிருச்சுன்னு தெரிஞ்சுன்னா காலி ஆம்புலன்ஸ் ஒண்ணு கத்திக்கிட்டு போகும். அது அவர்கள் குரலாகவே எனக்கு கேட்கும். ஐயோ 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 இத்தனை பேர் இருக்காங்களே அப்படின்னு கேட்கும் எனக்கு சத்தம். அது அவசர உதவி இல்ல, வைத்தறிச்சல் அது. நான் நிஜமாவே அதாவது இந்த இந்த சரித்திரம் இந்த சூழ்ச்சி புரியாதவர்கள் என்ன ஒரு ஆம்புலன்ஸ் போது அதையும் கிண்டல் அடிக்கிறான் இந்த ஆளும்பாங்க. நிஜமாவே பல ஊர்களில் நான் ரெண்டு மூணு வாட்டி வழி விடுங்க வழி விடுங்கன்னு கூட்டமே கலைஞ்சிருச்சு. ஆனா எங்க கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னா கலைஞ்சு போ போயிடாது. கூடி கூடி சேர்ப்பது கூட்டம், கூடி கலைவது கும்பல். இங்கு வந்திருப்பது சங்கமம் அது. அதனால் இவங்க எத்தனை வண்டிகளை விட்டாலும் தடியடியே நடத்தினாலும் திருப்பி கூடிடுறாங்க.